ஹாய், வணக்கம், குட் மார்னிங். இன்னைக்கு என்னென்ன செய்ய போகிறேன், என்னென்ன பண்ணுறேங்கிறத பார்க்கலாமா? வாங்க போகலாம். வாங்க, தோசை சுடுறேன். காலையில் பழங்களெல்லாம் அடுக்கி வச்சாச்சு. ம் காலைல வந்து பத்து மணிக்குள்ளாடி எல்லா வேலையும் முடிச்சிட்டேன். அடுத்து இன்னைக்கு என்னென்ன வேலைங்கிறத பார்ப்போம். இன்னைக்கு ஏதாவது ஒரு சின்ன கருத்து ஒன்று சொல்கிறேன். கருத்தை சொன்னாலே போர் அடிக்குது இல்லை, வியூவர்ஸே போக மாட்டேங்குது. கொஞ்சம் ஷேர் பண்ணுங்களேன். இல்லை வேற கம்பெனி காப்பிரைட் வேறு கொடுக்குது. என்னத்த பொழப்பு பாருங்க, மணி ஒரு மணி ஆகுது. காலைல இவ்வளோ நேரமும் ஒரே ஒரு கஸ்டமர் வந்திருக்காங்க. வியாபாரத்துக்கு லட்சணம். சரி, ஏதோ உட்காந்து நேரத்தை இந்த வேலையெல்லாம் முடிஞ்சுது. இனி அடுத்த வேலையை பார்ப்போம். என்னத்த பொழப்பு வியாபாரம் பாருங்க. வாங்க தாத்தா, சாப்பாடு வாங்கிட்டு வரேன். சாப்பாடு வாங்க கூட பணம் இல்லை. வாங்க உட்காருங்க. என்னத்த பொழப்பு. இவ்வளோ மணி ஒன்று தாண்டுது, ஒரு கஸ்டமர் வரல தாத்தா. என்னத்த பொழப்பு பாருங்க, மணி ஒரு மணி ஆகுது. காலைல இவ்வளோ நேரமும் ஒரே ஒரு கஸ்டமர் வந்திருக்காங்க. வியாபாரத்துக்கு ஏதோ உட்காந்து நேரத்தை இந்த வேலையெல்லாம் முடிஞ்சுது. இனி அடுத்த வேலையை பார்ப்போம். பாருங்க. வாங்க தாத்தா, சாப்பாடு வாங்கிட்டு வரேன். சாப்பாடு வாங்க கூட பணம் இல்லை. என்னத்த பொழப்பு. இவ்வளோ மணி ஒன்று தாண்டுது, ஒரு கஸ்டமர் வரல தாத்தா. இன்றைய பொழப்பு நாரி போச்சு. ச்சே, நீ லைட்டோட போடும். மணி ஆறு தாண்டியாச்சு.
என்னத்த சொல்ற, குளிர் அடித்தா காயம் காயம். தானே மாறுதுல்ல, எப்படியே இருந்துக்கா. அடிச்சா
வரோம் வரோம்
எவ்வளோ இருக்கு?
சார்.
அன்னைக்கு பில் நான் கிளியரா பார்க்கல.
சார் பில் அமௌண்ட்டு ரெண்டாயிரத்தி முந்நூற்றி பத்து. ஒரு பத்து ரூபா விடுங்க, முந்நூற்றி பத்தா வரும் சார்.
என்ன நாளும் tension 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 ஒரே டென்ஷன் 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 ஒரே tension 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 tension. சே சரி, இதுவும் கடந்து போகும், இதுவும் கடந்து போகும். இன்னைக்கு கருத்து எதுவும் இல்லை, கருத்தெல்லாம் அடுத்த வீடியோவில் சொல்கிறேன். இன்னைக்கு சிம்பிளாக போட்டு முடிச்சுட்டேன். ஓகே, இனி அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். Okay, bye.